கடவுள் முருகனின் ஆசையோடு இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும்.
பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாட்டர்டே, குரோதி மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை, ஜனவரி. இன்று கூடாரவல்லி, சனி மகா பிரதோஷம். நட்சத்திரம் இன்று பிற்பகல் பன்னெண்டு முப்பத்தி நாலு வரை ரோகிணி, பின்பு மிருக சீரிஷம். திதி இன்று காலை எட்டு பதிமூணு வரை துவாதசி, பின்பு திரையோதசி. யோகம் அமிர்த சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் சுவாதி விஷாகம். நல்ல நேரம் காலை எட்டேகால் டு ஒம்பது, மாலை நாலரை டு அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை டு பதினொன்றரை, மாலை ஒம்போதரை டு பத்தரை. ராகு காலம் ஒம்பது டு பத்தரை. யமகண்டம் ஒன்றரை டு மூணு. குளிகை ஆறு டு ஏழரை. சூலம் கிழக்கு. இன்றைய ராசி பலன்.
பார்க்கும் எழுபது பர்சன்ட் அதிகமானவர்கள் SUBSCRIBE லைக் செய்வதில்லை. மிகவும் குறைவானவர்கள் தான் அன்றாட ராசி பலனை கூறுவர். ஏனென்றால் அந்த தேதி முடிந்தவுடன் எங்களின் உழைப்பும் அந்த வீடியோவும் பயனற்றதாகிவிடும். கருணை உள்ளம் கொண்டு SUBSCRIBE லைக் செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய்.